ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஸ்வீட் பாசிப்பருப்பு ரவை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? பாசிப்பருப்பு அரை டம்ளர் ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டணும், ஸ்மெல் நல்லா ஸ்மெல் வரும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுபடணும். அதுக்கப்புறம் வறுபட்டனையும் தண்ணி ரெண்டு டம்ளர் ஊற்றி ரெண்டு விசில் விட்டு நல்லா கொழைய வேக வச்சுக்கலாம். வேக வச்சதை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் நெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி நெய் உருகுனதும் நெய் உருகுனதும் முந்திரி பருப்பு போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆனோடனையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதே நெய்யில் அரை டம்ளர் ரவை போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு பொறுமையாக வறுத்துக்கலாம். நல்லா வறுத்தோன்னே இதுக்கு பேர் உக்கரைன்னு சொல்லுவாங்க, அந்த கன்சிஸ்டன்சியில் தான் வரும். ரவை நல்லா வறுப்பட்டனையும் நம்ம வே வேக வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பு இதோட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரவையும் நல்லா வெந்துடும். அரை கப்பு பாசிப்பருப்பு, அரை கப்பு ரவை எடுத்துருக்குறேன். இதுக்கு வந்து நம்ம ஒரு கப் ஒன்றுலேருந்து ஒன்றரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை ஒரு ஒன்றரை கப் சேர்த்து நான் ஒரு கப் சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரை ஒரு கப் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சோடனையும் தண்ணியெலாம் வற்றி நல்லா சுருளை வந்தோடனையும் நம்ம முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கோம்ல அதையும் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியெலாம் வற்றி நல்லா பேனில் ஒட்டாத ஸ்டேஜில் நம்ம இறக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜு அல்வா பதம் மாதிரி இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட்டு. எப்பயும் ரவை கேசரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸ்வீட் நல்லாவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். சுவையான பாசிப்பருப்பு ரவை ஹல்வான்னு சொல்லலாம். ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.